வணக்கம். நம்ம ஜெய் ஃபர்னிச்சரில் என்ன ஆஃபர் பார்க்க போகிறோம்னா, குயின் சைஸ் கட்டல் வித் மேட்ரஸ் இது எல்லாமே சேர்ந்து 14,999 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். இந்த மரம் பார்த்தீங்கன்னா மகாகனி ஆலான மரம். அதே குயின் சைஸ் ஃபுல் நிலம்பூர் தேக்கிலான கட்டல் எல்லாம் 24,999 ரூபாய்க்கு மேட்ரஸோட கொடுத்துட்டு இருக்கோங்க. 3 அடி மர கட்டல் மெத்தை இது ரெண்டும் சேர்ந்து 7,999 ரூபாய்க்கு தான் கொடுத்துட்டு இருக்கோங்க. 999 ரூபாய்க்கு அஞ்சு பேர் உட்காரக்கூடிய உட்டன் குஷின் சோஃபா இதெல்லாமே கொடுத்துட்டு இருக்கோங்க. இந்த மாதிரி wooden full wooden five seat எல்லாமே 21,999 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோங்க. இந்த மாதிரி கார்னர் சோஃபா, 7க்கு 7 கார்னர் சோஃபா, இந்த டீபாய் இதோட சேர்ந்து 23,999 ரூபாய்க்கு நம்ம ஸ்பெஷல் ஆஃபரை கொடுத்துட்டு இருக்கோங்க. இந்த மாதிரி நாலு பேர் உட்காரக்கூடிய டைனிங் டேபிள் எல்லாமே 18,999 ரூபாய்க்கு நம்ம ஸ்பெஷல் ஆஃபரை கொடுத்துட்டு இருக்கோங்க. இந்த மாதிரி பூஜா ஸ்டாண்ட்ஸ் எல்லாம் நம்ம கிட்ட கலெக்ஷன் அவைலபிள் இருக்கு. 4 அடியிலிருந்து 6 அடி, 8 அடி வரைய எல்லா பூஜா ஸ்டாண்ட்ஸும் அவைலபிள் இருக்கு. குயின் சைஸ் மேட்ரஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா 3500 ரூபாயிலிருந்து நம்ம கிட்ட ஸ்டார்ட் ஆகுதுங்க. இந்த மாதிரி அழகான டீபாய் எல்லாம் வெறும் 2,999 ரூபா தாங்க. இந்த ஆஃபர் வேணும்னா கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய ஷாப் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பேரூர் டு கோயம்புத்தூர் மெயின் ரோடு, ஆறுமுக கவுண்டர்ல தான் இருக்குங்க. இது அனைத்துக்குமே நம்ம கிட்ட இஎம்ஐ ஆப்ஷன் அவைலபிள் இருக்கு. தமிழ்நாடு முழுக்க நம்ம டெலிவரி தரலாங்க. மறக்காம நம்மளுடைய பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்மளுடைய பேஜை ஃபாலோ பண்ணிட்டு வரவங்களுக்கு அனைவருக்குமே ஒரு டிராவல் பெட் ஃப்ரீ.